கவிஸ்தராவின் புனித யோவான் ஒரு பிரான்சிஸ்கன் துறவி. கவிஸ்தராவின் புனித யோவான் ஒரு பிரான்சிஸ்கன் துறவி. இவர் மனிதனாய் பிறந்த ஒரு புனித பிறவி. இவர் பிறந்தது இத்தாலி தேசம். இவர் பிறந்தது இத்தாலி தேசம். இவருக்கு இறை இயேசு மீது வற்றாத பாசம். இவர் 1386ஆம் வருடம் ஜூன் திங்கள் 24ஆம் தேதி பிறந்தார். இவர் 1386ஆம் வருடம் ஜூன் திங்கள் 24ஆம் தேதி பிறந்தார். இவர் புனித வாழ்வு வாழ்வதற்காகத்தான் மனித வாழ்வை துறந்தார். இவர் ஒரு சட்டம் படித்த மாமேதை. இவர் ஒரு சட்டம் படித்த மாமேதை. இவர் புனித யோவான் செல்வது இறை இயேசு சென்ற சிலுவை பாதை. இவர் இளம் வயதிலே தன்னை பெற்ற தாயை இழந்தார். இவர் இளம் வயதிலே தன்னை பெற்ற தாயை இழந்தார். அதனால் இவர் தன்னை பெற்ற தந்தையின் அரவணைப்பில் தான் வளர்ந்தார். இவருக்கு நேவில்ஸ் மன்னர் தந்தார் ஆளுநர் பதவி. இவருக்கு நேவில்ஸ் மன்னர் தந்தார் ஆளுநர் பதவி. அதன் மூலம் அங்கு வாழும் மக்களுக்கு செய்தார் 1000 உதவி. இவர் நேவில்ஸ் இராணுவத்திற்கும் தலைமை தாங்கினார். இவர் நேவில்ஸ் இராணுவத்திற்கும் தலைமை தாங்கினார். ஆனாலும் இவர் அருள்வாழ்வு வாழத்தான் தினமும் ஏங்கினார். அதன்பின் இவர் கிறிஸ்துவை போற்ற குருத்துவத்தை ஏற்றார். அதன்பின் இவர் கிறிஸ்துவை போற்ற குருத்துவத்தை ஏற்றார். 1424இல் இக்குரு திருச்சுதனின் வீட்டார். இக்குரு அயர்வுக்கு இடந்தராமல் கிறிஸ்தவத்தின் உயர்வுக்காக உழைத்தார். இக்குரு அயர்வுக்கு இடந்தராமல் கிறிஸ்தவத்தின் உயர்வுக்காக உழைத்தார். இவர் கிறிஸ்துவுக்கு வைராக்கியத்தோடு உழைக்க ஐரோப்பியரையும் அழைத்தார். இக்குரு அயர்வுக்கு இடந்தராமல் கிறிஸ்தவத்தின் உயர்வுக்காக உழைத்தார். இவர் கிறிஸ்துவுக்கு வைராக்கியத்தோடு உழைக்க ஐரோப்பியரையும் அழைத்தார். 1456ஆம் ஆண்டு துருக்கிய ஒட்டமான் பெல்கிரேட்டை வெல்ல படையெடுத்தார். 1456ஆம் ஆண்டு துருக்கிய ஒட்டமான் பெல்கிரேட்டை வெல்ல படையெடுத்தார். இவர் சிலுவை போர் வீரரிடம் இருந்து பெல்கிரேட்டை வெல்ல முடியாமல் விடை கொடுத்தார்.
1456ஆம் ஆண்டு துருக்கிய ஒட்டமான் பெல்கிரேட்டை வெல்ல படையெடுத்தார். அவர் சிலுவை போர் வீரர்களிடமிருந்து பெல்கிரேட்டை வெல்ல முடியாமல் விடை கொடுத்தார். சிலுவை போரின் தளபதி 70 வயதான இந்த புனிதர்தான். சிலுவை போரின் தளபதி 70 வயதான இந்த புனிதர்தான். இத்தொல்லுலகில் இவரும் எதிரிகளால் வெல்ல முடியாத மனிதர்தான். சிலுவை போரின் தளபதி 70 வயதான இந்த புனிதர்தான். இத்தொல்லுலகில் இவரும் எதிரிகளால் வெல்ல முடியாத மனிதர்தான். இப்புனிதரின் படையிடம் தோல்வியை தழுவியது ஒட்டமான் படை. இப்புனித படையிடம் தோல்வியை தழுவியது ஒட்டமான் படை. இதற்கு இறை திட்டம்தான் விடை. இப்புனித படையிடம் தோல்வியை தழுவது ஒட்டமான் படை. இதற்கு இறை திட்டம்தான் விடை. இன்று இவரை படை வீரர்களின் புனிதர் என்று புகழ்வது வழக்கம். இன்று இவரை படை வீரர்களின் புனிதர் என்று புகழ்வது வழக்கம். இதற்கு பெல்கிரேட்டில் ஒட்டமானை வெற்றி கண்டதே விளக்கம். பெல்கிரேட் வெற்றிக்கு பிறகு 1456 அக்டோபர் 23 இவரும் இறந்தார். பெல்கிரேட் வெற்றிக்கு பிறகு 1456 அக்டோபர் 23 இவரும் இறந்தார். இந்த இறை மனிதரும் பிளேக் நோயால் தான் உயிர் துறந்தார். 1690ஆம் ஆண்டு இவருக்கு திரு அவையால் வழங்கப்பட்டது புனிதர் பட்டம். 1690ஆம் ஆண்டு இவருக்கு திரு அவையால் வழங்கப்பட்டது புனிதர் பட்டம். இப்புனிதரை சிலுவைப்போர் படையின் தலைவராக்கியது இறைவனின் திட்டம். 1690ஆம் ஆண்டு இவருக்கு திரு அவையால் வழங்கப்பட்டது புனிதர் பட்டம். இப்புனிதரை சிலுவைப்போர் படையின் தலைவராக்கியது இறைவனின் திட்டம்.